திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் அருளிய திருவாசகம். அதில் திருவெம்பாவை பாடல் ஆறாவது பாடல். பாவை நோன்பு நூற்ப நோற்பதற்கு மொதல் நாள் கன்னி பெண்கள் எல்லாரும் கூடி பேசிக்கிறாங்க. நாளை விடிய காலை எல்லாரும் போய் நீராடி இறைவனை வழிபட போகணும் அப்படின்னு. அப்போ எல்லோரும் வாங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒருத்தி சொல்கிறா, ஒருத்தி சொல்கிறா இப்படி, அதுக்கு மற்றொருத்தி சொல்கிறா, என்ன அப்படி சொல்கிறீங்க, நான் எல்லாருக்கும் முன்னால் நானே எழுந்திரிச்சு வந்து உங்களை எழுப்புறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவள் இன்னைக்கு என்ன படுத்து கிடக்கா. மற்ற பெண்கள்லாம் எழுந்திரிச்சு வந்து அவளை எழுப்புறாங்க. நீ மான் போன்ற பெண்ணே, நீ குதித்து எழுந்து மான் போல துள்ளி குதிப்பது போல் வருவாயே, நேற்று நீ என்ன சொன்ன நினைவு இருக்கா? இன்னைக்கு நாங்கள் வந்து உன்னை எழுப்புகிறோம், நீ அன்னைக்கு எங்களை வந்து நீ எழுப்புறேன்னு சொன்ன, இன்னைக்கு எல்லாம் சொன்னதெல்லாம் மறந்துட்டு இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய். உனக்கு இப்படி சொன்னதெல்லாம் நினைவு இருக்கா, உனக்கு நாணம் இல்லையா சொல்லிட்டு இப்படி சொ சொன்ன பேச்சு எங்கே போச்சு? எல்லாம் எங்களுக்கெல்லாம் விடிஞ்சிருச்சு, இன்னும் உனக்கு மட்டும் விடியலையா, இன்னும் புலர்ந்தின்றோ அப்படின்ட்டு நாங்கள் எல்லாம் சிவபெருமானுடைய திருவடியை பாடி வந்திருக்கோம். விண்ணுலகத்திலவங்களையும் மண்ணுலகத்தில் இருக்கவங்களும் மற்ற ஏனைய உலகத்தில் இருக்கவங்களாலையும் அறிய முடியாதவன் அவன். அந்த வானே நிலனே பிறவே அறிவறியான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாம முயன்று அவனுடைய அருளை பெறுவது என்பது முடியாத காரியம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினா அவன் நமக்கு சிறந்த அருளை தந்து நம்மளை ஆட்கொள்வான். அத்தகைய எங்கள் பெருமானின் பெருமையை அவனுடைய நீண்ட திருப்பாதங்களை பாடி வந்திருக்கோம். வந்து உன்னை எழுப்புகிறோம், எங்களுடைய வார்த்தையக்கு நீ கேட்கலையா, நீ உன்னுடைய வாயில் கதவை திறப்பாயா அப்படின்னு. தானே வந்து எம்மை தலையாளி தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அவனை பாடும்போது எங்கள் ஊரன் எங்கள் அதாவது ஊன் ஊன்னா அந்த சதையெல்லாம் உரு உருகு உருக பாடுறாங்களாம். நீ மட்டும் உருகாமல் இருக்கியே, இது உனக்கு தகுமா? நாங்கள் எங்களுக்கு தலைவனாக இருக்கிறவனை பாடுறோம், எங்களுக்கும் உன்னை போன் போல் மற்றவங்களுக்கும் தலைவ தலைவனாக இருக்கிறவன் அந்த சிவபெருமானை, அவனை நீ வந்து பாடு. ஊனே உருகாய் உனக்கே உருவம் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடையிலோர் எம்பாவாய். நாங்களெல்லாம் உருக உருக பாடுகிறோமே, நீ உருகாமல் ப படுத்திருக்கியே. அவன் எங்களுக்கு மட்டுமா தலைவன், எங்களை போல் மற்றவங்களுக்கும் தலைவன் தானே, அவனை எங்களோட வந்து பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாடல். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உமக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். துயில் எழுந்த பெண்கள் துயில் எழாமல் இருக்கிற பெண்ணை பார்த்து நீ வந்து அந்த இறைவனை சிவபெருமானை வாழ்த்தி பாடை வா வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க இந்த பாடல் மூலமாக. திருச்சிற்றம்பலம்.